தடை செய்யப்பட்டது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எந்த ஒரு காரணத்தை கூறியும் சரி இந்த மார்க்கத்தில் கூறியும் என்ற காரணமாக இருந்தாலும் சரி மார்க்கம் அல்லாத உலக காரணங்களாக இருந்தாலும் சரி எந்த ஒரு காரணத்தை கூறியும் ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே திருமண உறவு இல்லாமல் ஒரு ஆண் பேசுவது இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட சேர்க்கக்கூடிய முஸ்லிம்கள் என்பது கலந்து கலந்து தங்களுடைய வாழ்வின் முன் உதாரணமாக ஆக்கி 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 அவர்கள் பேச்சிலே கலாச்சாரம் மாறிவிட்டது அவர்கள் குணங்களிலே கலாச்சாரம் மாறிவிட்டது ஒரு பெண் அவளை நான் பார்த்ததில்லை வருவார்கள் தெரியுமா துன் ஆரியாத் ஆணை அணிந்திருப்பால் ஆனால் நிர்வாணமாக இருப்பால் அவளும் பிறர் பக்கம் சாய்வாள் பிறரையும் அவள் பக்கம் சாய்ப்பாள் இவள் நரகச்ச இவள் நரகத்தை சேர்ந்தவள் ஏன் இவள் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது ஆகுவார்கள் மருந்து இல்லையே அல்லாவின் இறக்கம் காட்டப்படவில்லை என்றால் இந்த பெண்கள் எங்கே சேருவார்கள்

அவரும் பிறர் பக்கம் சாயும்படியாக பிறருடைய பார்வையும் அந்த பெண்ணின் பக்கம் சாய்க்கும்படியாக ஆடைகளை அணிந்து வருபவர்களை யசூல்லாஹி சல்லல்லா ஹோலஹி வசல்லம் சர்டிபிகேட் கொடுத்தாங்க அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்கள் எழுதி கொடுத்துருங்க நீங்க நரகவாதிகள் நாளை வறுமைகளின் நரகத்தின் வாசனையை கூட உங்களால் நோக முடியாது என்று எல்லாவுடைய தூதர் சொல்லியிருக்கிறார் தன் மனைவிக்கு ஒருவர் அனுமதிக்கிறான் தன் பிள்ளைகளுக்கு ஒருவன் அனுமதிக்கிறான் தன் சகோதரனுக்கு இந்த ஆடையை ஒருவன் அனுமதிக்கிறான் அவங்களாவது நரகத்தில் போக மாட்டான் இதை அனுமதிச்சவன் என்ன தெரியுமா அல்லாஹ் அல்லாஹாலை மறுமையிலே அவனோடு பேச மாட்டான் அவனை பார்க்க மாட்டான் அவனை சுத்தப்படுத்த மாட்டான் யார் அவன் தன் உம்மத்தவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கள் பாவத்திலே மானக்கேடான விஷயத்திலே இருக்கும் பொழுது அதை பார்த்து தடுக்காமல் இருந்தவன் முகமது உத்திலே நடக்கக்கூடிய காரியங்கள் எங்கே கண்ணியத்துக்குரியவர்களே முகம்மது இந்த உம்மா இதை தடுப்பதற்கு கூட்டம் எங்கே இதை தடுப்பதற்கு நன்மையை ஏவி தீமையை தடுத்து அல்லாவுடைய கட்டளைக்கு இந்த சமுதாயத்தை கொண்டு வருவதற்கு ஒரு வாலிப கூட்டம் எங்கே இல்லையே கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாவுடைய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சிரமமாக இருக்கக்கூடிய இந்த காலத்திலே நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் எவ்வளவு போராட்டத்தை செய்ய வேண்டியிருக்கிறது அப்படி ஒரு சமுதாயம் உருவாகாதவரை இந்த பாவங்கள் குற்றங்கள் நம்பி கூறிய முன்னறிவிப்புகளை இந்த சமுதாயத்திலிருந்து இருந்து தூய்மைப்படுத்த கூட கூடிய நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டம் வராத தாதி சபிக்கப்பட்டார்கள் நாவால் சபிக்கப்பட்டார்கள் ஏன் தெரியுமா ஏன் சமூகம் சமைக்கப்பட்டது அங்கும் கரு அவர்கள் தீமையை தடுக்கவில்லை அந்த சமுதாயம் செய்த பாவங்களை இவர்கள் தடுக்கவில்லை சுகாநல்லாக இரம்பில